Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான நம்ம அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிறார். அதாவது நேற்றோட டெல்லியில் பிரச்சாரத்தை முடிச்சிருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தியில் பிரச்சாரம் பண்ணி மிரள விட்டுருக்காரு எல்லாத்தையும். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போது. அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஊழலை எதிர்த்து தான் ஆம் ஆத்மி கட்சிக்கு மக்கள் வாக்களித்தார்கள். ஊழல் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினச்சி தான், நம்பிக்கை வச்சு தான் ஆம் ஆத்மி கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ அந்த கட்சியே மிகப்பெரிய ஊழல் கட்சியாக மாறிவிட்டது அப்படின்னு விமர்சனம் செய்திருக்கிறார்.
दिल्ली में 7 सीट्स में इधर हमारा सरकार होना पड़ेगा जी। दिल्ली में एक कैपिटल सिटी का डेवलपमेंट चाहिए, सुरक्षित चाहिए। तो मोदी जी एक ही आदमी इधर 10 साल का दोनों काम इधर किया जी। आप मई 25 इलेक्शन में भ्रष्टाचार हटाना पड़ेगा। आम आदमी पार्टी का सरकार आप देख लिया जी। करप्शन पूरा डिपार्टमेंट में करप्शन है। यमुना क्लीनिंग प्रोजेक्ट में 8600 करोड़ करप्शन। एक टॉयलेट बना दिया, टॉयलेट का नेम दे दिया एक क्लासरूम, वो करप्शन। ट्रांसपोर्ट डिपार्टमेंट रिपेयर में 10,000 करोड़ का करप्शन है। लिकर स्कैम करप्शन पूरा आप देखो जी। आम आदमी पार्टी सरकार पूरा आप देखो, पूरा डिपार्टमेंट में करप्शन का सरकार आम आदमी पार्टी का सरकार, पूरा भ्रष्टाचार कैबिनेट, मंत्री जेल में, चीफ मिनिस्टर बेल में। நமக்கு இதை அப்புறப்படுத்த வேண்டும். டெல்லிக்கு இது போன்ற ஒரு அரசியல் கட்சி தேவையில்லை, இது போன்ற ஒரு அரசாங்கம் தேவையில்லை. ஏழை மக்களுடைய பேரை சொல்லி கொள்ளையடிக்கக்கூடிய ஆம் ஆத்மி பார்ட்டி கட்சியினுடைய இதை பார்த்துட்டு, அதனால் உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பார்ந்த வேண்டுகோள், நமக்கு நேர்மையான அரசியல் வேண்டும் என்றால் மறுபடியும் மோடி அவர்கள் மூன்றாவது முறை இங்கே இருக்க வேண்டும்.
பார்த்தீங்களா, ஹிந்தி பேசுகிறாரு, கன்னடம் பேசுகிறாரு, தமிழ் பேசுகிறாரு, இங்கிலீஷ் பேசுகிறாரு. எவ்வளோ நாலேஜ் பார்த்தீங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியும் வளர வேண்டும், டெல்லி பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். அதாவது டெல்லிக்கு பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம், அதே அளவுக்கு டெல்லி இன்னும் க்ரோத் ஆகணும் அப்படின்னு அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
டெல்லியை பொறுத்தவரை வளர்ச்சியும் வேண்டும், பாதுகாப்பும் வேண்டும். அப்படிப்பட்ட நகரம். காங்கிரசுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில எத்தனை வன்முறைகளை பார்த்தோம், எத்தனை தீவிரவாத தாக்குதலை பார்த்தோம். ஆனா இன்னைக்கு 10 ஆண்டு கால மோடியினுடைய ஆட்சியில எதுவும் இல்லாமல் நேர்மையான ஒரு ஆட்சியை, பாதுகாப்பான டெல்லியை நீங்க பார்க்கறீங்க, வளர்ச்சி அடையக்கூடிய டெல்லியை பார்க்கறீங்க. मेरे मित्रों, आपको पता है जी, 10 साल कांग्रेस का गवर्नेंस आप देख लिया जी। कांग्रेस का गवर्नेंस दिल्ली में सुरक्षित सिक्योरिटी क्या था? बॉम्ब ब्लास्ट इधर हो रहा था, इधर इधर कम्युनल वायलेंस था। दिल्ली में कांग्रेस का 10 साल का गवर्नेंस में आप देख लिया जी, डेवलपमेंट नहीं था, सिक्योरिटी नहीं थी। अभी मोदी जी का 10 साल का गवर्नेंस आप देख रहा हो। एक दिल्ली एक इंडियन नॉर्मल सिटी है जी, इंडियन कैपिटल सिटी नहीं है, ग्लोबल सिटी है।
ये ग्लोबल सिटी का क्या डेवलपमेंट चाहिए? मोदी जी सरकार में 10 साल में काम इधर था। நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், டெல்லி மக்களுக்கெல்லாம் நம்முடைய தலைநகரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த தலைநகரம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், இந்த தலைநகரம் வலிமையாக இருக்க வேண்டும், இந்த தலைநகரத்திலே வளர்ச்சி இருக்க வேண்டும். மூன்றும் இருக்க வேண்டும் என்றால் டெல்லியிலே மோடி இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், இந்த முறை டெல்லியில 7க்கு 7 பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர்கள் தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றேன். मैं आपका एक मेरा जो दो हाथ का जोड़ कर रहा करके आपका एक विनती कर रहा हूं। दिल्ली में 7 सीट्स में इधर हमारा सरकार होना पड़ेगा।
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த ஒரு பெண் எம்பி, அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலிவால் அப்படின்றது அவங்க பேர். அவங்கள என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிஎம் அவர் கெஜ்ரிவாலோட உதவியாளர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுமையாக தாக்கிடுறாரு. பாஜக சார்பாக அதெல்லாம் போராட்டம்லாம் பயங்கரமாக பண்ணாங்க டெல்லியில். அந்த விஷயத்தை எடுத்து மக்கள்கிட்ட பேசியிருக்காரு நம்ம அண்ணாமலை அவர்கள். பாயிண்ட்டை பிடிச்சி அடிக்கிறதுல நம்ம தலைவரை தவிர வேறு யாரும் கிடையாது.
चीफ मिनिस्टर का घर में अंदर एक राज्यसभा एमपी का असॉल्ट होगा, उसका आम आदमी पार्टी क्या कारण बोल रहा है आप टीवी में देख रहा हूं। सीसीटीवी इमेज डिलीट हो गया, मेन अक्यूज्ड का सेलफोन का पूरा फॉर्मेट हो गया। ये आम आदमी पार्टी का अभी परिस्थिति है। राहुल गांधी जी आज दिल्ली में एक प्रचार में बोल रहा हूं, दिल्ली में पूरा कांग्रेस आम आदमी पार्टी बटन दबाए, आम आदमी पार्टी पूरा कांग्रेस का बटन दबाए। तो दिल्ली में आम आदमी कांग्रेस एक ही गठबंधन में है, पंजाब में अलग अलग बटन में है। तो இவங்களுடைய சந்தர்ப்பவாத அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கான அரசியல் கிடையாது. இந்த நாட்டை அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கான அரசியல் இல்லை.
அதாவது இந்த இண்டி கூட்டணியில் இருக்க கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணியம் காப்போம், மத காப்போம், இதை காப்போம் அப்படின்னு வெறும் உதட்டளவில் மட்டும்தான் பேசுவாங்க. அதை செயல்படுத்தவே முடியாது. அவங்களோட கேரக்டர் எப்படி, அவங்களோட கட்சி கொள்கை அப்படி. அதனால் வந்து வெறும் உதட்டளவில் மக்கள்கிட்ட நடிப்பாங்க, அவ்வளோதான். அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ் மொழி மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்காங்க, தமிழ் கலாச்சாரத்து மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்காங்க, தமிழும் கற்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம பிரதமர் அப்படின்னு பேசியிருக்கார் நம்ம அண்ணாமலை அவர்கள். அந்த காணொளி உங்களுக்காக.
इलेक्शन में कदम करना पड़ेगा। राहुल गांधी जी का भाषण आप देखो जी, तमिलनाडु में कंप्लीटली डिफरेंट भाषण, नॉर्थ इंडियन में कंप्लीटली डिफरेंट भाषण। वायनाड में राहुल गांधी जी कंटेस्ट किया, ये राहुल गांधी जी वायनाड का भाषण आप देखो जी, राहुल गांधी जी बोला साउथ बहुत डेवलप्ड है, एडवांस्ड है, मैं वायनाड में कंटेस्ट कर रहा हूं।
उसके बाद केरला में इलेक्शन होने के बाद राहुल गांधी जी एक नया वाला नैरेटिव बन रहा हूं, मैं रायबरेली का पुत्र हूं, इधर मैं कंटेस्ट कर रहा हूं। இதிலே காங்கிரசினுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியும். நாட்டு மக்களை ஏமாற்றி வடக்கு தெற்கு என்று பிரித்து இந்த நாட்டை சின்னாபின்னப்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் தீர்மானித்திருக்கிறார். மோடி அவர்கள் நம்முடைய தமிழ் மொழிக்கு உச்சபட்சமான மரியாதை. காசி தமிழ் சங்கமாக இருக்கட்டும், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமாக இருக்கட்டும், பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்தில் நம்முடைய செங்கோலாக இருக்கட்டும், நம்முடைய தமிழ் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய மரியாதையை நம்முடைய பாரத பிரதமர் கொடுத்திருக்கிறார்.
இறுதியாக வந்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை மாதிரி உங்களோட பிள்ளைகளை நீங்கள் வளர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து எல்லாத்துலேயும் டாப்பாக இருக்கணும் நம்ம பிள்ளைங்க, எல்லா மொழியும் படிக்கணும். தயவு செய்து இவங்க பேச்சை கேட்டு தெரிஞ்சும் தெரியாமலும் கூட யாருமே உங்கள் பிள்ளைகளை வேறு எதுவும் மொழியை கற்றுக்காதீங்கன்னு சொல்லிடாதீங்க. எல்லாமே படிக்கட்டும். தாய்மொழியை தாய்க்கு நிகராக நேசிக்க வேண்டும் அப்படின்றதையும் அந்த இடத்துல சொல்லிக் கொடுங்க உங்கள் குழந்தைகளுக்கு. அப்புறம் என்ன பண்ணி வீடியோ முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, லாஸ்ட்டாக ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடுறேன். ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லி யாரே நம்ம அண்ணாமலை அவர்கள் தேசிய தலைவராக உருவெடுத்து விட்டார். இறுதியாக வந்து பாஜகவோட மேலிடத்துக்கு ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து எங்கள் தலைவரை தமிழ்நாட்டு பக்கம் அனுப்பி வைங்க சீக்கிரம். இங்கே வந்து அரசியல் சூடு பிடிக்கவே இல்லை, மந்தமாக போயிட்டுருக்கு. உனக்கு கற்பழிப்புங்கிறான், கொலைங்கிறான், கொள்ளைங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான். அதனால் தயவு செய்து எங்கள் தலைவரை கொஞ்சம் அனுப்பி வைங்க. ஒரு வாரத்துக்கு இங்கே ரெஸ்ட் எடுக்கட்டும், கொஞ்சம் அரசியல் சூடு பிடிக்கும், அப்போ தான் எங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதையும் நான் பாஜக தலைமைக்கு ஒரு கோரிக்கையாக வச்சு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.